நாம் ஒரு பெண்ணின் கதைக்குள் செல்வோம். அவளது பெயர் அமாண்டா வில்லியம்ஸ். அவள் கலிபோர்னியாவில் பிறந்து அங்கேயே வளர்ந்தவள். சிறுவயது முதலே அமாண்டாவுக்கு விலங்குகள் மீது பெரும் பிரியம் இருந்தது. உனக்கு பூனை, நாய் போன்றவை பிடிக்குமல்லவா? அமாண்டாவுக்கு அப்படித்தான் எல்லா விலங்குகளும் அவளுக்கு பிடித்தவையாக இருந்தன. கல்லூரி முடித்த பிறகு அவளுக்கு சாண்டியாகோ மிருகக்காட்சி சாலையில் வேலை கிடைத்தது. அங்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ஜூ டிரைவ், சாண்டியேகோ என்ற முகவரியில் அவள் பல வகையான விலங்குகளை அரிய வகைகள் உட்பட பராமரித்தாள். யானை, புலி முதல் சிறிய பறவைகள் வரை அனைத்தையும் அவள் அன்புடன் கவனித்தாள். இரண்டு ஆண்டுகள் அங்கு பணியாற்றிய போது விலங்குகளைப் பற்றி ஏராளமான விஷயங்களை அவள் கற்றுக்கொண்டாள். ஆனால் அவளது மனதில் ஒரு பெரிய ஆசை இருந்தது, காட்டுப்பகுதிக்கு சென்று விலங்குகளை பாதுகாக்க வேண்டும். அப்படியாக அமாண்டா அமெரிக்காவை விட்டு ஆப்பிரிக்காவுக்கு பயணமானாள். எங்கு என்று தெரியுமா? கென்யாவில் உள்ள மசாய் மாரா ரிசர்வுக்கு. அங்கு காட்டு விலங்குகளை பாதுகாப்பது அவளது வாழ்க்கை இலக்காக மாறியது. ஆனால் அங்கு சென்றபோது சில சவால்கள் இருந்தன, இல்லையா? பகல் வெயில், இரவு குளிர் வானிலை சற்றும் எளிதாக இல்லை. இருந்தாலும் அமாண்டா எப்போதும் புன்னகையுடன் வேலை செய்தாள். அவளது நாள் மிகவும் பரபரப்பாக இருக்கும். ரோந்து செல்வது, விலங்குகளின் நகர்வுகளை கண்காணிப்பது, வேட்டையாடுபவர்கள் இல்லை என்பதை உறுதி செய்வது, இவையெல்லாம் அவளது பணிகளாக இருந்தன. அவளது நட்பு குணத்தால் உள்ளூர் சக பணியாளர்களிடையே அவள் விரைவில் அன்புக்குரியவளானாள். ஓய்வு நேரத்தில் அவள் ரிசர்வைச் சுற்றி நடந்து சிங்கம், யானை, காண்டாமிருகம் போன்றவற்றின் பழக்கங்களை கவனிப்பாள். எல்லாவற்றையும் ஒரு குறிப்பேட்டில் எழுதி வைப்பாள். சான் டியாகோவில் பெற்ற அனுபவம் எந்த சூழலிலும் அவளுக்கு ஆதரவாக இருந்தது. சில மாதங்கள் கழித்து அமாண்டா அந்த வாழ்க்கைக்கு முழுமையாக பழகிவிட்டாள். ஏடிவி ஆல் டெர்ரைன் வாகனம் ஓட்டி புல்வெளி பாதைகளில் தன்னம்பிக்கையுடன் சென்றாள். பொதுவாக ஒரு சக பணியாளருடன் ரோந்து செல்வது வழக்கம். ஆனால் ஒரு நாள் காலையில் அவளது சக பணியாளருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. ரோந்து செல்வதை நிறுத்த முடியாதல்லவா? எனவே அமாண்டா தனியாகச் செல்ல முடிவு செய்தாள். தண்ணீர், உணவு, பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு பயணத்தை தொடங்கினாள். அன்று வெயில் கடுமையாக இருந்தது. புல்வெளிகளில் வெப்பம் தகித்தது. இருந்தாலும் விலங்குகள் மீதான அவளது அன்பு அவளை முன்னோக்கி இழுத்துச் சென்றது. அவளது வாகனம் புழுதியை உதறி முன்னேறியது. வழியில் சில மான்களின் காலடி தடங்களை கண்டாள். சிங்கங்களுக்கு எச்சரிக்கையாக இருந்தாள். திடீரென ஒரு புதர் அருகே ஒரு விசித்திரமான ட்ரக் நிறுத்தப்பட்டிருப்பதை பார்த்தாள். அவளது இதயம் வேகமாக துடித்தது. ஏதோ தவறு நடக்கிறது என்று தோன்றியது. நாம் சற்று யோசிப்போம். நீ அவளது இடத்தில் இருந்தால் என்ன செய்வாய்? அமாண்டா தைரியத்தை வரவழைத்தாள்.
வாகனத்தை நிறுத்தி தொலைநோக்கியை எடுத்து பார்த்தாள். ட்ரக் புதியது, உரிமத்தகடு தெளிவாக இல்லை. அவள் அருகே சென்று ஓட்டுநரை நிறுத்துமாறு சைகை செய்தாள். முதலில் ட்ரக் மெதுவாக நகர்ந்தது. ஆனால் அவளது உறுதியான பார்வையையும் சைகையையும் பார்த்து அவர்கள் நின்றனர். அமாண்டா ட்ரக்கின் பின்பகுதியை பரிசோதிக்க கோரினாள். ட்ரக்கில் இருந்த இருவர் எதுவும் பேசாமல் தலையசைத்தனர். உன்னால் யூகிக்க முடியுமா அங்கு என்ன இருந்தது? ட்ரக்கின் பின்பகுதியில் ஒரு காண்டாமிருகம் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தது. அமாண்டா அதிர்ச்சியடைந்தாள். இவர்கள் காட்டு விலங்கு வேட்டையாடுபவர்கள். அவள் விரைவாக தனது வாகனத்திற்குச் சென்று துப்பாக்கியை எடுக்க முயன்றாள். ஆனால் அந்த இருவரும் அவளை பிடித்தனர். சத்தம் போடாதே என்று கூறி அவர்கள் அவளை ஒரு பெரிய மரத்தின் அருகே இழுத்துச் சென்று கைகளை கயிற்றால் கட்டினர். அமாண்டா மிரட்டினாள், உங்கள் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் அவர்கள் எதையும் கேட்காமல் ட்ரக்கை ஓட்டிச் சென்றனர். வெயிலில் தனியாக கட்டப்பட்டு அமாண்டா திணறினாள். கயிறு இறுகி கைகளில் சிவப்பு கோடுகள் விழுந்தன. தண்ணீர் இல்லை, வியர்வை ஒழுகியது. நண்பகல் வெயிலில் அவள் மயக்கமடையும் நிலைக்கு வந்தாள். திடீரென ஒரு கர்ஜனை. அவள் அதிர்ச்சியுடன் திரும்பினாள். ஒரு கூட்டம் பெண் சிங்கங்கள் அருகே வந்தன. அவளது இதயம் படபடவென அடித்தது. பயம் அவளை முழுவதும் ஆட்கொண்டது. பெண் சிங்கங்கள் அவளை சூழ்ந்தன. ஆனால் திடீரென விலகின. ஒரு பெரிய ஆண் சிங்கம் முன்னே வந்தது. அந்த சிங்கம் அவளை பார்த்தது. அதன் கண்கள் கூர்மையாக இருந்தன. அது கயிறை நகங்களால் இழுத்தது. அமாண்டா பயந்தாள். ஆனால் அது தாக்கும் எண்ணமில்லை என்பது புரிந்தது. அவள் சிங்கத்தின் கழுத்தில் ஒரு பெரிய காயத்தை கண்டாள். உனக்கு தெரியுமா? ஒரு வருடத்திற்கு முன்பு ஹைனாவின் தாக்குதலிலிருந்து அவள் இந்த சிங்கத்தை காப்பாற்றியிருந்தாள். மூன்று மாதங்கள் அவள் அதை பராமரித்து முழுமையாக குணப்படுத்தினாள். சிங்கம் கயிறை பீத்தது. இறுதியாக அது தளர்ந்தது. அமாண்டா கைகளை இழுத்து விடுதலையானாள். மகிழ்ச்சியில் அவள் சிங்கத்தை கட்டிப்பிடித்தாள். சிங்கம் மென்மையாக கர்ஜித்து அவளுக்கு நன்றி கூறுவது போல இருந்தது. அந்த நிமிடத்தில் அவளது இரக்கம் திருப்பி அளிக்கப்பட்டது என்பதை அவள் உணர்ந்தாள். நாம் இங்கே சற்று நிறுத்துவோம். எவ்வளவு அற்புதமான தருணம் இல்லையா? ஆனால் அமாண்டாவின் பணி அங்கு முடியவில்லை. அவள் விரைவாக ஏடிவிக்கு ஓடி ரேடியோ மூலம் தலைமையகத்துடன் தொடர்பு கொண்டாள். காண்டாமிருகத்தையும் வேட்டையாடுபவர்களையும் பற்றிய தகவலை அவள் தெரிவித்தாள். உடனே காவல்துறையும் பாதுகாப்பு மையமும் நடவடிக்கை எடுத்தன. அமாண்டாவும் சக பணியாளர்களும் ட்ரக்கின் பாதையை பின்தொடர்ந்தனர். இரண்டு மணி நேரத்திற்குள் காட்டின் எல்லையில் அந்த ட்ரக் கண்டுபிடிக்கப்பட்டது. வேட்டையாடுபவர்கள் காவல்துறையின் கைகளில் சிக்கினர். காண்டாமிருகம் பயந்திருந்தாலும் பெரிய காயங்கள் இல்லை. மிருக மருத்துவர்கள் அதை பரிசோதித்து விரைவில் குணமடையும் என்று உறுதி செய்தனர். அமாண்டாவும் சக பணியாளர்களும் மகிழ்ந்தனர். அவர்கள் காண்டாமிருகத்தை மசாய் மாராவின் பரந்த புல்வெளிகளுக்கு மீண்டும் கொண்டு சென்றனர். வேட்டையாடுபவர்களை காவல்துறை காவலில் எடுத்து சட்டவிரோத வேட்டைக்கு வழக்கு பதிவு செய்தது.
வேலை முடிந்து அமாண்டா தனது தற்காலிக வீட்டிற்கு திரும்பினாள். மென்மையான இசையை வைத்து அவள் அந்த நாளின் நிகழ்வுகளை நினைத்தாள். சிங்கம் தன்னை காப்பாற்றியதை நினைத்து அவளுக்கு சிரிப்பு வந்தது. வாழ்க்கைக்கு நன்றி கூறி அவள் உறங்கச் சென்றாள். நாளை காட்டு விலங்குகளை பாதுகாக்கும் பயணத்தை தைரியத்துடன் தொடருவேன் என்று அவளுக்கு உறுதியாக இருந்தது.